ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இன்றைக்கி கொஞ்சம் சமையலுக்கு முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டேன். போன வீடியோவில் நான் எவ்வளோ காய்கள் பாருங்கள் முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு காமிச்சிருப்பேன். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவு மட்டுமே தான். கூடவே கொஞ்சம் உரங்களும் சேர்த்தீங்க அப்படின்னா அபரிதமான வளர்ச்சி செடி உங்களுக்கு நிறைய காய்கள் கொடுக்கும். வெறும் காய்கறி கழிவு மட்டுமே வச்சு கூட நீங்கள் மாடி தோட்டம் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு காய்கறி செடி, பழச்செடிக்கெல்லாம் மேற்கொண்ட உரங்கள் கொடுத்தாதான் திரட்சியாக பிஞ்சு பிடிக்கும். அந்த பிஞ்சு பெரிய காய்களாக மாறும். பழங்களாக இருந்தால் பெரிய பழங்களாக கிடைக்கும். இதுதாங்க விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாடி தோட்டம் ரொம்ப சுலபமாக செய்யலாம். எல்லாருமே காய்கறி கழிவை வெளியில் கொட்டாமல் கம்போஸ்டிங் பண்ணுங்கள். கம்போஸ்டிங் சார்ந்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். மறக்காமல் நம்ம Banu Organic Garden சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.